Hello friends, welcome to Spice and Sparkle. நம்ம இன்றைக்கி சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்க ஒயிட் குருமா தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெலாம் பர்ஃபெக்ட்னாலும் பூரிக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் அப்படின்னு எந்த டைமுக்கு வேணாலும் நம்ம இதை செய்யலாம். அதுலேயும் இந்த காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோன்னா ஜஸ்ட் 20 மினிட்ஸில் இந்த சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. ஆனால் இது வந்து என்னோடய ஸ்டைல். வாங்க நான் எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாயை நம்ம ஹீட் பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் மட்டும்தாங்க பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு 100 மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுறேன். அது சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் இந்த பன்னீர் ரோஸ், அப்புறம் ஜாவித்ரி, எனிதிங் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, ஒரு 2 பச்சை மிளகா வணக்கிறதுக்கு. பச்சையாகவும் ஆட்ட போகிறோம், இருந்தாலும் கொஞ்சம் வணக்கிறப்ப 2 பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது லைட்டாக உப்பு சேர்த்திட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதை ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணுன்றது அவசியம் இல்லை. ஏன்னா அது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சுன்னா கிரேவினுடைய கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் எப்பயுமே கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி தான் ஆட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து ஒரே ஒரு காலிஃப்ளவர் நல்லா சுடுதண்ணியில் போட்டு அலாசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி ஒரு 100 கிராம், அப்புறம் 2 கேரட், ஒரு 100 கிராம் பீன்ஸ், அப்புறம் ஒரு 2 உருளைக்கிழங்கு. அதெல்லாம் க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண வேண்டாம். இதுக்கு கட் பண்ணிவிட்டு அதுவும் லைட்டாக கொஞ்சம் சாட்டேட் பண்ணிக்கலாம். அதனோட ராஸ்மெல் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிர், நல்லா கெட்டி தயிராக இருந்தால் ஓகே. அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. தயிர்லேருந்தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடும். இதில் நம்ம எந்த ஸ்பைசஸும் எந்த மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு நம்ம பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு துருவன தேங்காய் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு மூடி அளவுக்கு. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு 4-5 பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கூட குறைய நீங்கள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, அப்புறம் 4-4 கிராம்பு, அப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு பட்டைத்துண்டு, அப்புறம் 4 ஏலக்காய், அப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு இதை நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், பேஸ்ட் ரெடி. இப்போ நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். காயும் ஒரு 70% அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம்.
எல்லாத்தையுமே எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஜார்லேயே ஊற்றிட்டு அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இதில் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ஊற்றிக்கோங்க. காயெல்லாம் ஆல்ரெடி 80% வெந்திருக்கும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் இதை கொதிக்க வச்சா போதும். அப்புறம் உப்பு காரம் எல்லாமே இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம தயிர் போட்டிருக்கோம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு. அது உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் பிடிக்குன்றதுனால நான் இங்கே ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறேன். சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே கை நிறைய கொத்தமல்லி தழை அதை மட்டும் நல்லா மேலே போட்டுவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ஒயிட் குருமா ஒரு 20 மினிட்ஸில் சட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எதுக்கு வேணாலும் நம்ம சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து இது பூரிக்கு தான் நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா சுட சுட பூரி அப்படியே பிச்சு அந்த காயோடு நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா அப்படியே டேஸ்ட்டு அப்படியே ஹெவன்லி டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பூரி சாப்பிட்றோன்னே சொல்ல முடியாது, அத்தனை பூரி உள்ளே போயிடும். எங்கள் வீட்டில் இந்த குருமா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 20 மினிட்ஸ் இருந்தால் போதும். காய்கறிலாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ், டோட்டலி ஒரு 30 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos. Thanks for watching.